பார்த்தலாம். மேஷ லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. மேஷ லக்னத்தில் ஜனனித்த ஜாதகருக்கு தந்தை சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கணும்னா 9ஆம் இடமான தனுசு மனையும், 9ஆம் இடம் தனுசு மனையும் அதிபதி குருவும் தான் முக்கியம். இதுல குரு பகவான் எந்த விதத்திலும் ஸ்தான பலத்தை இழந்துடக்கூடாது. ஸ்தான பலத்தை இழக்காம இருந்து தனித்து வலுத்திருந்தாலும் தந்தையினால் சொத்துக்கள் உண்டு. இல்ல கூடுதலாக சூரியன் அல்லது செவ்வாயினுடைய தொடர்பை பெற்றிருக்குன்னா கண்டிப்பா ஜாதக ரீதியில தந்தையினுடைய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைவை கொடுக்கிறது. இதுல சூரியன் செவ்வாய் வலுவா இருக்கு அல்லது குரு வலுவா இருந்தாலும் இந்த மூன்று கிரகங்களில் ஒரு கிரகமாவது வலுப்பெற்று இந்த குருவோட தொடர்பு கொள்வது அல்லது குரு தனித்து வலுப்பது ஜாதகத்துல தந்தையினுடைய சொத்துக்கள் வந்து சேரும். தசை யோகமா இருக்கு, குரு தசை நடக்குது, செவ்வாய் தசை சூரிய தசை நடக்குதுன்னா உடனே கிடைக்கும். இல்ல குருவுக்கு அவயோகமான சுக்கிர தசை நடக்குதுன்னா கொஞ்சம் காரக முரண்பட்டு வம்பு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு போய் ஜாதகருக்கு வெற்றி கிடைக்கும். அப்ப மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு தந்தை சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும்னா குரு வலுவா இருக்கணும். அல்லது குருவோடு சூரிய செவ்வாய் இந்த 9ஆம் இடத்தோடு சூரிய செவ்வாய் தொடர்புல இருந்தாலும் தந்தையினுடைய சொத்துக்கள் கிடைக்கும். அப்ப குரு ஸ்தான பலத்தை இழக்காம இருக்கணும். குரு தான் காரணம். குரு தான் மேஷ லக்னத்திற்கு குருவும் 9ஆம்.